கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன தெரியுமா? உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். ஆமாம், இது யார் சொன்ன வார்த்தை தெரியுமா? கர்த்தர் சொன்னது. அதற்கு ஆதாரமாக எடுத்த வசனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆகாய் 1:5 வாசிக்கிறேன், கேளுங்க. இப்போதும் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். அதாவது இது எப்போ நடந்த ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய ஆலயம் இடிக்கப்பட்டு இருக்கு. அப்போ ஆகாய் தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படுற ஒரு காரியம். சரியா? அப்போ என்னன்னா, நம்ம வழியை சிந்தித்து பார்க்கணுன்ட்டு கர்த்தர் சொல்றாரு. ஏன்னா அவங்க அவங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, கர்த்தருடைய ஆலயத்தை குறித்து கவலை இல்லாமல். அது கரெக்டா? இல்லை இல்லை. இன்றைக்கும் அதே போல தான் கர்த்தருடைய வருகையை நினைக்காம, அதாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையை நினைக்காம அவங்க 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 இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது கர்த்தர் சொல்றதே கிடையாது. முதலாவது நம்ம தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுறதுல இருக்கணும். அவருடைய வருகைக்கு ஆயத்தப்பட்ட புத்தியுள்ள கன்னிகைகளாக இருக்கணும். புத்தி இல்லாத கன்னிகைகளுக்கும் அவருடைய வருகை தெரியும், மணவாளனுடைய வருகை. ஆனால் அவங்க தெரிஞ்சும் முழுசாக ஆயத்தமாகலை. ஆனால் புத்தியுள்ள கன்னிகைகள் முழுவதுமாய் ஆயத்தமாக இருந்தாங்க. நம்மளும் அப்படிப்பட்டவர்களாக இருக்கணும். இன்னைக்கு சொல்லுங்க, உங்கள் வழி எப்படி இருக்கு? கர்த்தருடைய ஜனம் இன்னும் அநேக பேர் ரட்சிக்கப்படலை, கர்த்தருடைய பிள்ளைகளை மாறலை, ஏசப்பா சீக்கிரம் வர போகிறாங்க. இன்றைக்கி நம்ம வழி எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு சிந்திக்கணும். நம்ம போகிற பாதை கரெக்டான்ட்டு. ஏன்னா 7வது வசனத்துல பாருங்க, உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இது கர்த்தரே சொல்கிற வார்த்தை. அப்போ நிச்சயமாக நம்ம என்ன பண்ணணும்? சிந்தித்து பார்க்கணும். நம்ம காலையிலேருந்து நைட் வரைக்கும் நம்ம நம்மளுக்காகவே ஓடுறோமா, இல்லை கர்த்தருக்காக நேரத்தை செலவிடுறோமா, அவருடைய ஆலயத்தின் மேலே வாஞ்சையாக இருக்குமான்னு பார்க்கணும். ஒவ்வொருத்தருடைய சரீரம் தேவனுடைய ஆலயம். இன்னைக்கு ஒவ்வொருத்தர் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்துட்டு இருக்காங்க, தற்கொலைக்கு நேராக போகிறாங்க, தவறான முடிவுகளை எடுக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம்? கர்த்தருக்கு நம்ம ஜெபம் இல்லையா? இன்னைக்கு இது வரைக்கும் அப்படி செய்யலைன்னா இன்னைக்கு நம்ம வழியை சிந்தித்து பார்க்கணும். அது மாத்திரம் இல்லை, நம்ம கர்த்தருக்கு பிரியமாக வாழ்றோமான்னு பார்க்கணும். இஷ்டத்துக்கு வாழாதபடிக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும். ரெண்டாவது என்னன்னா, செப்பனியா 2வது அதிகாரம் 2வது வசனத்தில் இருக்கு, நீங்கள் உங்களை உய்த்து ஆராய்ந்து சோதியுங்கள். உங்களை நீங்களே ஆராய்ந்து பார்த்து சோதித்து பாருங்க. அதாவது பொண்ணை எப்படி சோதிப்பாங்க? அக்கினினால. இன்னைக்கு நம்ம கர்த்தருடைய வார்த்தையை வச்சு நம்ம சோதித்து பார்க்கணும், அவருடைய வார்த்தையின்படி வாழ்றோமான்ட்டு. இல்லை அப்படின்னா நம்ம தோற்று போனவங்கள நிற்காதபடிக்கு இனிமேலாக நம்ம வழியை சீர்படுத்துகிறதா இருக்கணும். ஏன்னா நம்ம நாமளே சோதிக்கும் போது தான் நம்மளுக்கு தெரியும் நம்ம என்ன தப்பு பண்ணுறோன்ட்டு. மற்றவங்களோட நம்ம கம்பேர் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அவங்கள விட நான் எவ்வளோ பரவாயில்ல அப்படி கர்த்தர் ஒரு நாள் யாரையும் கம்பேர் பண்ண மாட்டார். கர்த்தருடைய வார்த்தையின்படி நம்ம நடக்கிறோமா இல்லையான்னு மட்டும்தான் பார்ப்பாங்க. அதனால் அவங்க அது கூட பண்ணுறதுல நான் ஜெபம் பண்ணுறேன், அவங்க பைபிள் கூட படிக்கிறதுல அப்படி நம்ம பார்க்கக்கூடாது. இன்னைக்கு நம்மளுடைய வழிகளை சிந்தித்து பார்க்கணும், நம்மளை ஆராய்ந்து சோதித்து பார்க்கணும்.
மூணாவது நம்ம பண்ண வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? புலம்பல் 3ஆவது அதிகாரம் 40வது வசனம். நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். ஃபஸ்ட்டு சிந்தித்து பார்க்கணும், கரெக்டாக இருக்கோமான்ட்டு. சோதித்து பார்க்கணும், வசனத்தின்படி ஒழுங்காக இருக்கோமான்ட்டு. அப்படிலாம் ஆராய்ந்து பார்த்து மூணாவது என்ன பண்ணணும்? கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். இது நீங்கள் கர்த்தருக்கு பிரியம் இல்லாமல் அவர்கிட்ட தூரமாக வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? இன்றைக்கி கர்த்தரத்தில் திரும்பி வாங்க. கர்த்தரத்தில் திரும்பி வரும்போது அவர் எப்படி பிதா வந்து ஒரு தகப்பன் வந்து கெட்ட குமாரன் திரும்பி வந்தோன்னு ஏற்றுக்கொண்டாங்களோ, நம்மளையும் கர்த்தர் ஏற்றுக்கொள்வார். நம்மளும் திரும்பி வரணும். அநேகரையும் நம்ம கர்த்தத்தில் திருப்பணும். அதனால் இன்றைக்கி நம்ம வழி எப்படி இருக்குன்னு சிந்தித்து பாருங்கள், சோதித்து பாருங்கள், ஆராய்ந்து பாருங்கள். கர்த்தத்தில் திரும்புங்க. கர்த்தர் நன்மையானதை செய்வார். நம்ம கர்த்தத்தில் திரும்பும்போது கர்த்தர் நம்மளுடைய காரியங்களை பார்த்துக்கொள்வார். அதனால் நம்ம வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவின் அருமையான நாளுக்காக வேலைக்காய் நன்றி. இதனால் நீர் பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. எங்களை நாங்கள் சிந்தித்து பார்க்க, எங்கள் வழிகளை சோதித்து பார்க்க, எங்களை ஆராய்ந்து பார்த்து உம்மிடத்தில் திரும்பக்கூடிய கிருபைகளை எங்களுக்கு தாங்கப்பா. இதை கேட்குற ஒவ்வொருத்தருக்கும் தாங்க. நாங்கள் உம்மிடத்தில் திரும்பி உங்களுடைய பிள்ளைகளை வாழக்கூடிய கிருபைகளை தாங்க. இதை அப்படியே செய்து மகிமைப்பட நன்றி. நீர் மாத்திரம் மகிமைப்படுங்க பிதாவே. சகல துதிகன மகிமைக்கு செலுத்துங்க. மீட்பரும் ரஷ்ம கிறிஸ்து நீரின் நாமத்தில் வந்து தமிழ் பிதாவே, ஆமென். நம்முடைய வழிகளை சிந்தித்து சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்புவோம். தேவனுடைய பிள்ளைகளை வாழ்வோம். கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.